Soundarajan sir, முதல் கேள்வியே ரொம்பவே மங்களகரமா, இந்த 2026 யாருக்கெல்லாம் திருமணம் நடக்க போகுது?
அதாவது திண்ணில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வாய்ப்பு வந்த மாதிரி என் கூடவே தானே இருந்த செவ்வாழை உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சில ராசிகளுக்கு சில அதிர்ஷ்டம் உண்டு. அந்த வகையில் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது குருபலம் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய மங்களகாரகனும் சரி, அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் சரி, இந்த ரெண்டுடைய தயவால தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு சொல்லுவோம். மே மாசத்துக்குள்ள அதிகபட்ச வாய்ப்பாக நம்ம குருபலம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் இடம் பிடிக்கிறது வந்து மேஷராசிக்காரங்க தான். ஸோ அந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமைப்போட நல்ல மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அமைவாங்க அப்படின்ற மாதிரி இந்த வருஷத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குருவனுடைய பலத்தால அவங்களுக்கு புத்திர பாக்கியமும் கண்டினியூஸாக அவங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும் அப்படின்றத நாம் இந்த இடத்துல சொல்லிக்கலாம். அதே வகையில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே பார்த்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்காரர்களுக்கும் நவடேஸ் நிறைய வாய்ப்பு இருக்கு. பிளஸ் அதுவும் இல்லாமல் அந்த மே மாசம் வரைக்கும் 2026 மே மாசம் வரைக்குமே அவங்களுக்கு அது மாதிரியான ஒரு கல்யாண அமைப்பு அப்படிங்கிறது திடீர்னு நடந்து முடியக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்கலாம். நிறைய நாட்கள் பண்ணி தேடிட்டு இருந்தவங்க, மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் மொதல் 6 மாசத்துலேயே நிறைய பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதுல மாற்றமே இல்லை. அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய பயிற்சின்னு ஒன்று வருது. ஸோ குரு உச்சமானதுக்கு பிறகு குருபலம் யாருக்கு அப்போ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைகாசி மாசத்துக்கு மேல யாருக்கு நல்லா இருக்குன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அப்ப ரிஷபத்தை சொல்லும் போது ரிஷபராசியில இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஸோ அப்போ அவங்களுக்கு மங்கள காரியம் நடக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஏஜ்டானவங்க இதை கேட்கக்கூடாது. அந்த கல்யாண பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி குருவினுடைய பலத்தால அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரியான இப்ப இரண்டாவது திருமணம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பா அந்த டைம்ல அந்த மங்கள காரியம் நடக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஸோ ரிஷபத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சஃபர்ல இருந்துட்டு வந்தாங்க. ஸோ ஆனால் கல்யாணம் மட்டும் அவங்களுக்கு தடை கிடையாது. அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் அவங்க ரொம்ப ஃபுல் ஃபிளெஜ்டாக இறங்கி பார்த்தாங்க அப்படின்னா மேரேஜ் வயசுல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மேரேஜ் நடக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு வரலாம். அதனை எடுத்து கன்னிராசியில 7ஆம் இடத்துலயே சனி இருந்தாலும் கன்னிராசிக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு கல்யாணத்தை கொடுத்து சஃபரை கொடுப்பாங்க. சில பேர் ஒண்ணுமே இல்லாததுக்கு அவங்க கல்யாணத்தை கொடுத்து அதுல பிரச்சனையை கூட கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ்ல கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. டெஃபினட்டா அவங்களுக்குலாம் கல்யாணம் கண்டிப்பா நடந்துரும். ஸோ இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பிரைட்டா இருக்கு 2026 கல்யாணம் அமைப்பு.
மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த 2026ஆம் ஆண்டுல முதன்மையா வெளிநாடு செல்லக்கூடிய ராசி.
அதாவது திண்ணில கடந்தவனுக்கு
திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி.
என் கூடவே தானே இருந்த செவ்வாழை உனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சில ராசிகளுக்கு சில அதிர்ஷ்டம் உண்டு.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லுண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
இந்த 2026 வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலகட்டம் எப்போ அப்படின்னா,
லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் அதிகப்படியான வருமானத்தை பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ராசி அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறது ரிஷபராசி தான்.
மே மாசத்துக்குள்ள அதிகபட்ச வாய்ப்பா நம்ம குருபலம் யாருக்கு அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா.